Vadivelu வந்தார். தம்பி பாம்புக்கு வாய் தச்சாச்சா அப்படின்னாரு. அண்ணா என்னடா இப்படி கேட்டுப்பீங்க, தச்சாச்சுண்ணே இங்கே பாருங்கண்ணே. கையை கொண்டு வச்சா அது புஷ்ஷுன்னு ஒரு போட்டு போட்டுச்சு.
ஐயோ!
ஒன்றும் பண்ணல பார்த்தீங்களா, ஒன்றும் பண்ணல பார்த்தீங்களா. வடிவேலு சார் சொன்னார், கணேஷ் போய் மேக்கப் போட்டு வா அப்படின்னாரு. போய் மேக்கப் போட போனால் மேக்கப் மேனை நண்பா மேக்கப் போடு, மேக்கப் எங்கே போடுறது அப்படின்னாரு. ஏங்க முகத்தில் உங்களுக்கு முகமும் தலையும் ஒன்றா இருக்குது, நான் எங்கே போடுறது? சான்ஸ்கிட்ட அளவு மத்தியானம் சாப்பாட்டு பசியில் ஒரு ஷூட்டிங் சாப்பாடு போடுறாங்க மத்தியானத்தில். நான் போய் உட்காந்துட்டேன். ப்ரொடியூசர் யாருன்னு அப்படியே பார்த்துட்டே வந்தார், அப்படியே பார்த்தாரு அப்படின்னாரு. என்னதான் சொந்தம் இருந்தாலும் என்ன வசதி இருந்தால் பார்க்குறாங்க, என்ன வசதி இருந்தால் வந்து ஒட்டிக்கிறாங்க இல்லையா? எப்போதுமே வில்லன் வந்து ஈஸியாக போய் மக்கள் மத்தியில் ரீச் ஆகிடும். ரஜினி சாரில் பார்த்தீங்கன்னா வில்லன் அடிச்சு தான் ரீச் ஆனார்.
ஆமா.
அடிச்சது போல் இருக்கு. ஒரு தலைவர் சொல்லார் vadivelu, டவுன் போலீஸ் டவுனுக்காக பசுமாடு புள்ள கொய்வதிலும் கொய்திருக்கான் என் கட்சிக்காரர் கபாலத்தை.
ஷூட்டிங் ஸ்பாட்ல மறக்க முடியாத சம்பவங்கள்னு இருக்கா?
நிறையா இருக்குதுமா, எதை சொல்றது இல்லையா.
ம். டக்குன்னு அப்படியே யோசிச்சு ஒண்ணு தேடுங்க.
பிடிச்சிட்டேன். அருணாச்சலம் ஸ்டுடியோ உங்களுக்கெல்லாம் இப்போ தெரியுது வாய்ப்பே இல்லை.
ஆ.
ஆமாம், சூர்யா ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படி நேராக போனால் ரைட்டில் வந்து அருணாச்சலம் ஸ்டுடியோ மேனேஜருக்கு தெரியும். ஒரு ஆலமரம் இருக்கும். இது கர்நாடகாரம் பார்த்தீங்களா, அந்த ஆலமரம் அங்கே தான் எடுத்தது.
ஆமா.
நிறைய படத்தில் அந்த ஆலமரம் நடிச்சிருக்கு. ஒரு 4000 படத்துக்கு மேலே நடிச்சிருக்கு. தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது, ஹிந்தின்னு எல்லா மொழியிலும் நடிச்சிருக்கு அந்த மரம். அது அருணாச்சலம் ஸ்டுடியோன்னு பேர். அப்போல்லாம் நாங்கள் சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஸ்டுடியோ ஸ்டுடியோ தேடுவோம் வாய்ப்பு தேடி. இப்போ ஒரு படம் வந்து அங்கே நடக்குது. என்னென்னா இலசு புதுசு ரவுசு. கேட்குறதுக்கு நல்லா இருக்குல்ல. அந்த படத்தில் வந்து புதுமுகம் எல்லாமே ஹீரோ. இந்த சீரியலில் விஜய் டிவியில் கூட வராப்புல சிவான்னு ஒருத்தர், அவர் தான் ஹீரோ நடித்தார். இந்த சாங்கில் வாத்தியாரில் ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடும், கிளாமர் டான்ஸ் ஹீரோயினி, அதுதான் அதில் ஹீரோயினி. வடிவேல் சார் வந்து டூயில் ரோடு 2 கேரக்டர் பண்ணுறார். ஒன்று வாத்தியார், இன்னொன்று பாம்பாட்டி கேரக்டர். நான் வந்து அதில் ஒரு வாட்ச்மேன் கேரக்டர் பண்ணுறேன். ஸ்கூலில் வந்து ஒரு வாட்ச்மேன் கேரக்டர். நான் அருணாச்சல ஸ்டுடியோ நடக்குது. ஒரு அதில் வந்து ஒரு பாம்பாட்டி. இப்போ வந்து மதியானம் வரையும் வாத்தியார் கெட்டப் எடுத்தாச்சு. அடுத்து சாயந்தரம் மதியானத்துக்கு மேலே பாம்பாட்டி சீன் எடுக்கணும். இப்போல்லாம் பாம்பு வந்து இப்போல்லாம் எல்லாம் கிராஃபிக்ஸ் தான், ஒரிஜினல் காட்டவே கூடாது. படத்தையே நிப்பாட்டி போடுவாங்க, சீரியல் நிப்பாட்டி போடுவாங்க. அப்போ வந்து ஒரிஜினல் பாம்பு தான். பாம்புக்கு வந்து வாயை தச்சிருக்கணும் அந்த ஷூட்டிங் எடுக்கும்போது.
ம்.
தச்சு பாம்பு ஒரு பையன் நல்லா சின்ன பையனாக இருந்தான், யூத்தா என்ன மாதிரி யூத்தா இருந்தான்னு வைங்களேன்,
அது சரி. ஆ.
முண்டாசெல்லாம் கட்டிக்கிட்டு மதுரைக்கார பையன். என்னடா தம்பி வடிவில் வந்தார், என்னடா தம்பி பாம்புக்கு வாய் தச்சாச்சா அப்படின்னாரு. அண்ணா என்னடா இப்படி கேட்டுப்பீங்க, தச்சாச்சுண்ணே இங்கே பாருங்கண்ணே அப்படின்ட்டு பொட்டியை திறந்தா அது புஷ்ஷுன்னு இப்படி வந்து நினச்சி இப்படி நினச்சி ஒன்றும் பண்ணாதுண்ணே, ஏன்னா பயப்படுறீங்க, ஒன்றும் பண்ணாதுண்ணே இங்கே பாருங்கண்ணே.
ஆ.
கையை கொண்டு வச்சா அது புஷ்ஷுன்னு ஒரு போட்டு போட்டுச்சு.
ஐயோ!
ஒன்றும் பண்ணல பார்த்தீங்களா, ஒன்றும் பண்ணல பார்த்தீங்களா நுர தள்ளி கொஞ்ச நேரத்துக்கு கீழே வந்துட்டான். என்ன ஆச்சுன்னா, வாய் தச்ச பாம்பை வீட்டில் வச்சுட்டு வாய் தைக்காத பாம்பை எடுத்துட்டு வந்துட்டான்.
அடப்பாவிங்களா!
அவ்வளோதான். எல்லாரும் ஷூட்டிங் கேமரா விட்டுட்டு எல்லாம் லைட் மேலாம் விட்டு ஓடி, நாங்கள்லாம் வடிவேல் சார் எல்லாம் ஓடிட்டோம் பயந்து.
என்னதான் ஆச்சு அவருக்கு?
அப்புறம் அவனை ஹாஸ்பிட்டல் தூக்கி போய் ஊசியை போட்டு காப்பாற்றிட்டாங்க.
காப்பாத்திட்டாங்க. எல்லாம் சோலி முடிஞ்சது.
ஆமாம், அந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய.
ஆ.
எனக்கு நான் ஒரு சீரியல் நடித்தேன், நீலாம்பரம் சீரியல். அப்போ விஜய் டிவிலாம் ஃபேமஸ் இல்லை. அப்போ வந்து நீலாம்பரம் சீரியல் நடிக்கும்போது நைட்டில் வந்து பாம்பு, உண்மையிலே பாம்பு வச்சிருக்க பெட்டியை வந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நான் கொண்டுட்டு வரணும், வயிற்றுக்கிட்ட வச்சு வச்சு கொண்டு வாங்க. கேமரா வேறு, ஆனால் கிட்ட க்ளோஸாக வச்சுக்கணும். ஆமாப்பா க்ளோஸாக வச்சுக்கணும், அது கடந்து புஷ்ஷுன்னு போட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது? அந்த மாதிரி நைட்டில் 2 மணிக்கு அந்த சீன் எடுக்கிறாங்க. நைட்டில் நல்ல பாம்பு தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
வாய் தச்சதா இல்லையா?
அது தச்சு யாருக்கு தெரியும்?
<laughs>
அது திறந்து பார்த்தா அது பாட்டு கொத்தி பிடிச்சுன்னா தச்சதுன்னு சொல்கிறான் அவன்.
ஆ.
அப்போல்லாம் தச்சிருந்தா தான் பாம்புகள்லாம் வந்து வாயை தச்சிருவாங்க. அதே மாதிரி இதில் வந்து கட்ட பஞ்சாயத்து படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாட் இருக்கும். goundamani வந்து அந்த மரம் இருக்கிறவர், அந்த மரம் இருக்கிற ஒரு குடுக்கையெல்லாம் வச்சுருப்பாங்க அந்த காலத்தில், அருவா அருவா சொறி வச்சுருப்பாங்க. அந்த குடுக்கை வச்சுட்டு ஒரு டிவிஎஸ் சாம்பில் வருவார். வரும்போது அந்த குடுக்கை முன்னாடி மாட்டிருப்பார் அந்த குடுக்கை. அந்த டிவிஎஸ் சாம்பிள் உள்ளேருந்து நல்ல பாம்பு அப்படி நிற்கும். இவர் வண்டி ஓட்டிட்டு வரும்போது ஆன்னு அலறி அடிச்சுட்டு ஓடுவார். இப்போ அந்த ஷாட் எங்கே கோவூரில் எடுத்தோம். goundamani வந்து ஐயோ நான் நடிக்க மாட்டேன்ப்பா, நான் நடிக்க மாட்டேன்ட்டார். டைரக்டர் யாருன்னா ராதாரவியோடைய தம்பி தான், ரகுன்னு சொல்லி, அவர் தான் டைரக்டர். உடனே என்ன பார்த்தா, நீ கணேஷ் நீங்கள் நடிக்கிறீங்களா அப்படின்னாரு. ஓ நடிக்கிறேன் சார். அப்புறம் goundamani போட்டு அதே மாதிரி பனியனை போட்டு இவ்வளோ தான் ஷார்ட் வச்சுருப்பாங்க. இந்த பாம்பு இதுக்கு நேரம் இங்கே வந்து நிற்கும். நான் தான் அந்த டூப்பு goundamani சார் டூப் போட்டேன், ஒரிஜினல் பாம்பு அப்படின்னு நின்றுச்சு. அது வரையும் தான் எடுத்தாங்க ஷார்ட்டு. முகங்க தெரியாது, கீழே தெரியாது.
ம்ஹ்ம்.
அதனால் பாம்பு கூட நிறைய விளையாண்டுருக்கேன் நான்.
ஓகே. இதெல்லாம் வந்து ஒரு காமெடி பெர்ஃபார்மன்ஸ், பயமூட்டுற பெர்ஃபார்மன்ஸா சொல்றீங்கல்ல. மறக்க முடியாத வூண்டானது, அதாவது ரொம்ப கஷ்டப்பட்ட சம்பவங்கள்னு ஏதாவது இருக்கா?
ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவமானப்பட்டது இருக்க இருக்க.
ஆம். ஆமா. அவமானப்பட்டது இருக்கா?
அன்புன்னு ஒரு படம், அதே அருணாச்சல ஸ்டுடியோவில் தான். நெல்லை சிவா, போண்டாமணி, நான் வடிவேல் சார் காம்பினேஷனில் அந்த ஒரு கம்பிக்குள்ளே சோறு பொங்கல் சோறு வாங்குறோம்னு 2 கிலோ வச்சிடும் மாட்டிக்கிட்டு நாங்கள் அள்ளி சாப்பிட்டோம். அந்த மாதிரி ஒரு சீனு. அப்போ வடிவேல் சார் சொன்னார், கணேஷ் போய் மேக்கப் போட்டு வா அப்படின்ட்டாரு. போய் மேக்கப் போட போனால் மேக்கப் மேனை அவன் தெரிஞ்சவன் தான். நண்பா மேக்கப் போடு, மேக்கப் எங்கே போடுறது அப்படின்னாரு. ஏங்க முகத்தில் உங்களுக்கு முகமும் தலையும் ஒன்றா இருக்குது, நான் எங்கே போடுறது?
ம்.
வடிவேல் சார் எனக்கு உண்மையிலேயே அப்போ வந்து ஒரு மாதிரியா ஊண்டிக்காக தான் இருந்துச்சு, என்னடா தையல் இப்படி கிண்டல் பண்ணுறாங்கன்னு. வடிவேல் சார் வந்து அவர் விழுந்து வச்சிருக்கிறாரு, உள்ளே தாண்டா சொல்லியிருக்கான், உனக்கு தான் இங்கேருந்து அங்கே வரையும் மவுண்ட் ரோடு வரையும் இருக்கேன் அப்படின்னு.
ம். ம்.
அது மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள், அவமானப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. நான் ஆரம்பத்தில் நடிக்க சான்ஸ் கிட்ட அளவு மத்தியானம் சாப்பாட்டு பசியில் ஒரு ஷூட்டிங், ஒரு ஆமாம் பூஜையில் ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒரு சாப்பாடு போடுறாங்க மத்தியானத்தில். நான் போய் உட்காந்துட்டேன், பசி தாங்க முடியல. சைக்கிள் அலைஞ்சிட்டு போய் உட்காந்தோன்னே அப்படியே அந்த ப்ரொடியூசர் யாருன்னு அப்படியே பார்த்துட்டே வந்தார். அப்படியே பார்த்தாரு என்னை மட்டும் கரெக்டாக. நான் திருட்டு மொழி முடிச்சுட்டு அள்ளி அள்ளி சோத்த வைக்கிறேன் உள்ளுக்குள்ள, பசி ஒரு பக்கம், நம்மளை எழுப்பிடுவோம் அப்படின்னு.
அப்படின்னாரு. நான் அப்படி சோத்து வாயோடு இப்படி எந்திரிச்சேன். யாரா நீ அப்படின்னாரு. அது சார் நடிக்க சான்ஸ் வெளில போ, கெட் அவுட் மேன்.
ஐயோ!
பாதி சோறு உள்ளே போனது பாதி வச்சுட்டு போயிருக்கேன். அப்படிலாம் கஷ்டப்பட்டுருக்கோம் சினிமாவுக்காக.
ம். ஆக்சுவலா உங்களோட லைஃப்ல வந்து நெறைய விஷயங்கள் நடந்திருக்கும்ல. இப்போ ஓடி வந்து வாய்ப்புகள் கேட்கமோ, நெறைய விஷயங்கள் நம்ம இழக்கிற மாதிரி வரும். தன்மானம் இருக்காது. சில இடத்துலலாம் சாப்பாடு இல்லாம ரோட்ல படுக்க வேண்டிய நிர்பந்தம்லாம் வரும். சோ அதெல்லாம் கடந்து வந்து தான் இன்னைக்கு ஒரு பொசிஷன்ல சொந்த வீடு, காரு வசதின்னும்போது, நமக்கு ஒரு கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடைச்சதுப்பா அப்படின்னு ஒரு திருப்தி இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்,
உங்களோட சொந்தக்காரங்க மத்தியில நீங்க அவமானங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆரம்பத்தில் நிறைய அவமானம். இவன்லாம் எங்கே போய் சினிமாவில் நடிக்க போகிறான் அப்படின்லாம் நிறைய பேர் என் கூட நண்பர்களே திட்டினாங்க.
ம். ம்.
ஏ உன்னாலதான் முடியாதடா வந்து என் கூட வந்தாங்க. என் ஃப்ரெண்டே 2-3 பேர் வந்துட்டு அவங்களால தாக்கு பிடிக்க முடியல கிளம்பிட்டானுங்க எல்லாருமே. அவங்களும் ரொம்ப நாள் வரை உன்னால நடிக்க முடியாது. அப்புறம் நான் வில்லன் கூட நடிச்சதில் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓ சினிமாவில் இவனும் இருக்கிறா அப்படின்னு நம்பினாங்க. vadivelu சார் கூட நடிச்சு ரீச் ஆனதுக்கப்புறம் தான் எல்லாருமே சொந்தக்காரங்க பூரா அப்புறம் வர ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொருத்தரா எங்கள் அக்கா மையன், என் தங்கச்சி மையன், மாமா மையன், மச்சான் மையன். அந்த நடிகர்னு ஒரு அங்கீகாரம் வந்ததுக்கப்புறம் தான் சொந்த பந்தம்லாம் தேடி வந்துச்சு. அதுக்கு முன்னாடி யாரும் மதிக்க மாட்டாங்க.
ஏங்க இந்த சொந்த பந்தம் அப்படின்ற போது, நம்ம பாக்கெட்ல எவ்வளவு பணம் இருக்கு? நம்ம இந்த சமுதாயத்துல என்ன லெவல்ல இருக்கோம்? இத பார்த்து தான் வந்து நம்மள மதிப்பு குடுக்குறாங்கன்னு நெனைக்கிறீங்களா?
ஆமாம், உண்மைதாங்க. என்னதான் சொந்தம் இருந்தாலும் நம்ம என்ன வசதி இருக்குன்னு தான் பார்க்குறாங்க.
ம்.
என்ன வசதி இருந்தால் வந்து ஒட்டிக்கிறாங்க, இல்லையா அப்படியே பட்டுக்கிறான் போயிட்டு இருப்பாங்க. இதுதான் இந்த சமுதாயத்தில் நடக்கிற இன்னைக்கு வரையும். இதை மாற்றவே முடியாது.
மாத்தவே முடியாது. அது கரெக்ட்டு.
எத்தனை ஜென்மம் இருந்தாலும் இதை மாற்றவே முடியாது. நீங்கள்
இப்போ இன்னைக்கு நீங்க இந்த சிச்சுவேஷனுக்கு வந்திருக்கீங்கல்ல, உங்களோட ஃபேமிலில நீங்க யாருக்காவது நன்றி சொல்லணும் அப்படின்னு நெனைச்சீங்கன்னா, அது யாருக்கு சொல்வீங்க?
என்னை பெற்ற தாய் தகப்பனு தான் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் இறைவனுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நான் வந்து எப்போ என் மிஸ்ஸஸ் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் சொல்லுவேன், அதாவது நம்மளுக்கு மேலே உள்ளதை பார்க்காத, மேலே உள்ளவங்களை பார்க்கக்கூடாது, நம்மளுக்கு கீழே இருக்கவங்கள பாரு. அவங்க எந்த லெவலில் சாப்பிட்றாங்க, செலவு பண்ணிக்கிறாங்க. அப்போ தான் என் ஒய்ஃப்கிட்ட கல்யாணம் பண்ணாதில்ல இன்னை வரையும் அதான் சொல்லிகிட்டு இருப்பேன். எல்லாரும் தேங்காய் உடைச்சா நம்ம அட்லீஸ்ட் கொட்டாச்சியாவது உடைக்கணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தேங்காய் உடைச்சா வசதியான வீட்டில் தேங்காய் உடைப்போம், நம்ம ஒரு கொட்டாச்சி உடைப்போம். அது மாதிரி அதான் அந்த தேங்காயில் உள்ள கொட்டாச்சி, தேங்காய் முடியலை கொட்டாச்சியாவது உடைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்குது கிராமங்களில்.
கொட்டாச்சின்னா? ஓகே. ஆ.
அதனால் எதையுமே வந்து வரவுக்கு செலவு அதிகமாகிடக்கூடாது. நம்ம என்ன லெவலில் சம்பாதிச்சிட்டு இருக்கோமோ அதுக்கு குடும்பம் நடத்தணும்.
ம்.
அதே மாதிரி மிஸ்ஸஸும் இறைவன் அருளால் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி மனைவி, பிள்ளைகள், பசங்க 2 பேருமே நம்ம சொல்படி கேட்பாங்க. அழகாக ஒரு பையனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, இன்னொரு பையனுக்கு ஆக போகுது. இறைவன் அருளால் குடும்பம் நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம் அது மாதிரி.
ஓகே. சூப்பர். சிறப்பா இருக்கு. கேட்கறதுக்கு சந்தோஷம். இப்போ உங்களுக்கு வில்லனா நடிக்கிறதுக்கு ஆசை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே. எதனால அந்த வில்லன் கேரக்டர்ல நடிக்கணும்னு ஆசை?
இல்லைம்மா, எப்போதுமே வில்லன் வந்து ஈஸியாக போய் மக்கள் மத்தியில் ரீச் ஆகிடும். இப்போ ரஜினி சார்ல பார்த்தீங்கன்னா வில்லன் அடிச்சு தான் ரீச் ஆனார்.
ஆமா.
வில்லன் வந்து ஈஸியாக போய் மக்கள்கிட்ட ரீச் ஆகிற ஒரு பாத்திரம் அது.
திட்டி திட்டியே பெரிய ஆள் ஆக்கிடுவாங்க. சொல்லுவாங்களே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் உங்கள பெரிய ஆள் ஆக்கும்னு.
ஆமாம், உண்மைதான், உண்மை. அது எனக்கு ரொம்ப ஆசை ஆரம்பத்துலேருந்தே வில்லனாக நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை.
ஆஹா.
அப்போ 1 2 வில்லனுக்கு அசிஸ்டண்ட்டாக நடிச்சிருக்கேன் நிறையா படம்.
இண்டிவிஜுவல் வில்லனா வந்து வாய்ப்பு வரல, வந்துச்சுன்னா பின்னிடலாம்.
ம். இப்ப ஹீரோ, ஹீரோயின்ஸ் எல்லாம் இருக்காங்க. இல்ல கேரக்டர் ரோல்னா கூட அவங்களோட இத வந்து சொல்லிடுவாங்க. இதுதாங்க உங்களோட ரோலு. இத நீங்க பெர்ஃபார்ம் பண்ணணும்னுவாங்க.
ஆமாம்
தப்புனா டைரக்டர் சொல்லிக் குடுக்க போறாரு. ஆனா இப்ப ஒரு காமெடி கேரக்டர் அப்படின்னும்போது, அந்த கேரக்டரோட அந்த இது வரணும்.
ஆமாம்மா,
ஒரு டயலாக் டெலிவரியே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட நக்கலா பேசணும். அத அத
சிரிக்க வைக்க, அதான் மற்றது கூட கஷ்டம், சிரிக்க வைக்கிறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். அது எப்படி நீங்க பண்றீங்க?
ஆமாம், என்ன பண்ண இயல்பாக வந்துருச்சு அப்படியே. நாங்கள் சேர்ந்த இடமும் அதே மாதிரி வடிவேல் சார்லாம் பேசிட்டே இருக்கும்போது நிறைய சிரிச்சுக்கிட்டே இருப்போம்.
ஆ. இல்ல அந்த ரத்தத்திலேயே ஊறி இருக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதான் சொல்லல, பேசிக்க எனக்கு ஒரு ஹியூமர் சென்ஸ் இருந்தனால தான் நான் இந்த லைனில் வர முடிஞ்சது.
எங்க ஏதாவது ஒரு காமெடி டயலாக்ஸ் வந்து நேயர்களுக்காக அப்படியே அழகா டெலிவரி பண்ணி காட்டுங்க.
<laughs> இதில் பண்ணியிருப்போமே எல்லாமே ஒன்று செய்யல.
ஆ பண்ணுங்க.
என் கட்சிக்காரர் கபாலத்தை கரக் கரக் என்று கடிச்சது போல் இருக்கு ஒரு தலைன்னு சொல்லுவார் vadivelu. டவுன் போலீஸ் மாதிரி டவுனை காட்டுவேன். பசுமாடு புள்ள கொய்வதிலும் கொய்திருக்கான் என் கட்சிக்காரர் கபாலத்தை அப்படின்னு சொல்லுவார் goundamani வடிவேலு சார் சொல்லுவார். அந்த காமெடி பேசு. நான் பேசுறது வந்து மதுரை படத்தில் இந்த சொன்னல, சென்னை வெயில் சரியான சூடு அப்படின்னு சொல்லிட்டு கர்ச்சிப்பை எடுத்து அருவா எடுக்கிற மாதிரியே கையை வைப்பேன். டேய் வேணாண்டா வேணாண்டா vadivelu, டேய் வேணாண்டா வேணாண்டா ஒரு vadivelu அருவா எடுக்க போறேன்னு கர்ச்சிப்பை எடுத்து சென்னை வெயில் சரியான சூடு கோசை அப்படிம்பேன்.
<laughs> ஆ.
அந்த காமெடி இன்னைக்கு வரையும் ஹைலைட்டான ஒரு காமெடி.
நீங்க நெறைய மிமிக்ரி பண்ணிருக்கீங்க. எங்களோட நேயர்களுக்காக ஏதாவது ஒரு பிடிச்ச ஸ்டார நீங்களே செலக்ட் பண்ணி ஒரு டயலாக் அவர மாரி பேசி காட்ட முடியுமா?
அச்சோ, ஆரம்பத்தில் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதில் வந்து நம்பியார் டைலாக் கொஞ்சம் ஓரளவுக்கு வரும், அது பேசி காமிக்கிறேன்.
ம்.
கோச்சிக்காய் நேர்களை ஏதோ ஒன்று பண்ணுறேன்.
<laughs>
நான் நஞ்சப்பா, என்னோட 30 சர்வீஸில் ஒன்னே மாதிரி முட்டாள நான் பார்த்தது இல்லை
என்னைய மாரியா?
அப்படிம்பாரு.
என்னைய டக்குன்னு முட்டாளுன்ட்டீங்க பாத்தீங்களா? <laughs> எப்படிங்க அவர மாரியே பேசுறீங்க?
சும்மா அப்படியே ஆரம்பத்தில் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஆ.
அப்படி வந்து பாக்கியராஜ் மாதிரி கொஞ்சம் வந்துச்சு. வணக்கங்க, இப்போ பேட்டி என்னை பற்றி எடுத்துக்கிட்டீங்க, எப்படி இருக்கணும் மக்களை பார்த்து சொன்னால் அது நல்லா இருக்குங்க, ஓகேவாங்க, ரொம்ப சந்தோஷங்க அப்படி.
நல்லா பண்றீங்க. ஆக்சுவலா எந்த ரோல் எந்த டைரக்டர் கூட பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை?
நான் ஆரம்பத்தில் வந்து பெரிய டேரக்டர் ஆபாவாணன் சார் படத்தில் நடிக்கும்போது ஆபாவாணன் யாருன்னே தெரியாது எனக்கு.
ம்ஹ்ம்.
அவர் நடித்து ஷாட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் இவர் தான் ஆபாவாணன். ஏன்னா அவர் பப்ளிசிட்டியே பண்ணிக்க மாட்டார். ஆபாவாணன் போனதுக்கப்புறம் தான் இவர் தான். அப்படி ஒரு தங்கமான மனுஷன், ஒரு குழந்தைத்தனமானவர். அவர்கிட்ட படத்தில் நடித்து நான் 2-3 படம் நடிச்சிருக்கேன் அவங்க பேனரில், ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் நான் பாரதி ராஜா படத்தில் நடிக்கிறதுக்காக ரொம்ப நாள் அலைஞ்சிருக்கேன். கடைசியில் வடிவேல் சார் மூலமாக நிறைவேறச்சு. ஈர நீளம்னு ஒரு படம் நினைக்கிறேன், ஒரு பையன் நடித்த படம்.
ஆமாமாமா. மனோஜ் ஈரநிலம்.
அதில் ட்ராக்கு வடிவேல் சார் தான் ட்ராக்கு. அப்போ போய் நடித்தேன், ஒரு நல்ல சீன் நடிச்சிருப்போம் அதில். அப்போ வடிவேல் சார் பாரதி ராஜாட்ட சொன்னேன், சார் உங்கள்கிட்ட வாய்ப்பு தேடி மனசு நிறையா கனவோடும், தலை நிறையா முடியோடும், கை நிறைய ஆல்பத்தோடும் உங்கள் வாசல் நின்றுருக்க சார் ரொம்ப வருஷம் அப்படின்னு சிரிச்சார். வந்து, யோ என்னையா கவிதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு. ஆமாம் சார், என் முடியெல்லாம் நிறையா இருக்குன்னு உங்கள் கதையில் நடிக்கிறதுக்காக வந்தேன் சார், வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் இப்போ அந்த vadivelu சார் மூலம் உங்கள் படத்தில் நடிச்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சிரிச்சார். அப்புறம் டிஆர் படத்தில் ஒரு நல்ல காமெடிமா, அது சொல்லிடுறேன்.
ம்.
ஏன்னா அதே அருணாச்சலம் ஸ்டுடியோ சைக்கிளில் போயிருக்கேன், இன் பண்ணி ஷூலாம் போட்டுக்கிட்டு போயிருக்கேன். அப்போ முடி நிறையா இருக்கும் தலையில். அவர் வந்து என் தங்கச்சி கல்யாணின்னு ஒரு படம், இந்த மாஸ்டர் கணேஷ், இப்போ வந்து ஆர்த்தி கணேஷா இருக்கார்ல, அந்த பையன் சின்ன பையனாக நடிக்கிறார்.
ம்.
பஞ்சாயத்து அந்த அருணாச்சலம் ஸ்டுடியோவில் பஞ்சாயத்து மேடை இருக்கும், நடிக்கிறாரு. அது ஒரு பஞ்சாயத்து நடக்கும். கரெக்டாக அவர் வந்து சொல்லிக் கொடுக்குற டைலாக் இவர் ஸ்டைலில் சொல்லிக் கொடுக்குறாரு டிஆர். அவன் ரஜினி ஸ்டைலில் பேசுகிறான். டேய் எவனா இருந்தாலும் ஏன் ஸ்டைலில் பண்ணணும்டா, டேய் கணேசா, டேய் விடமாட்டேன்டா அவனை அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது வயிற்றுல ஒரு குத்துறாரு, நடிக்க மாட்டேங்கிறான். மணி 12:50 பிரேக் விட்டுருவார். 12:55க்கெல்லாம் பிரேக் விட்டு, டேய் வெள்ளைக்காரன் பிரேக்குடா, எல்லாம் சாப்பிட போங்கடா அப்படிங்கிறாரு. சரி இதுதான் சந்தர்ப்பம், நம்ம போய் வாய்ப்பு கேட்போம் டிஆர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அருணாச்சல ஸ்டுடியோ ஒரு சின்ன ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸில் போய் அவர் சைவ சாப்பாடு தான் சாப்பிடுவார். டேபிள் இது மாதிரி டேபிள் முன்னாடி வச்சிருக்கு, கேரியல் இருக்குது, இலையில அப்படி தண்ணியை தெளிக்கிறாரு, முடி இப்படி கிடக்குது. நான் ஏற்ற உங்களை மாதிரி நான் வந்து நிற்கிறேன். சார் வணக்கம் சார்னு. டே எவன்டாவன் யார்ரா நீ அப்படின்னால அவ்வளோதான்.
<laughs>
ஒரே இது இன்னொரு வார்த்தை கெட்ட வார்த்தை சொல்லியிருப்பா, சொல்ல முடியாது. ஒரே உடனே சைக்கிள் எடுத்துட்டா வெளியில் முடியான்ட்டேன். ஆஹா இந்த ஆளுகிட்ட இனிமேல் நடிக்க முடியாதுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் டிஆர் எங்கே ஸ்டுடியோ தான் தூரத்தில் பார்ப்பேன், சிரிப்பாக இருக்கும், பயங்கர சிரிப்பாக இருக்கும். அவர் பண்ணுற சேஷ்டைகள்லாம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வீராசாமியில் நடித்தேன் ஒரு சீனு போய் நடித்தேன்னா இதை சொல்லி சொல்லி சிரிச்சா டிஆர் கிடந்து சிரிச்சாரு, சிம்பு சிரிச்சாப்புல.
ஓ!
சார் உங்கள்கிட்ட வந்து வாய்ப்பு தேடி வந்து அருணாச்சலம் ஸ்டுடியோவில் விரட்டிட்டீங்க சார், ஒடியான்ட்டேன் நான் அப்படின்னு.
இப்போ எந்த ரோல்ல நடிக்கணும்னு ஆசை?
இப்போ எந்த ரோலாம் கவலை இல்லைம்மா, எதுனாலும் நடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹீரோ தவிர.
ம். என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ் பா சாமி. உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகள்னு ஏதாவது இருக்கா?
எதுமா?
இப்போ நீங்க சொன்னீங்களா நான் ஹீரோ ஆகணும்னு வந்தேன். அத தாண்டி.
இல்லைம்மா, நான் வந்து ஒரு பழமொழி என்னென்னா, நீங்கள் நினச்சது கிடைக்கணும், கிடைக்கலன்னா கிடைச்சது வந்து சந்தோஷப்பட்டுக்கணும். அதான் என்னுடைய பாலிசி.
ம், ம், ம். ம், ம், ம்.
நான் நினச்சி ஹீரோ நடிக்கணும் வந்தேன், கிடைக்கல, கிடைச்சது காமெடி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது சினிமாவில் இருந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க, அதனால இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம்.
இத எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இப்போ சினிமால வந்து நெறைய பேர் நடிக்கிறாங்க அப்படின்னா, 2 தரப்புல வந்து மக்கள் பேசுறாங்க. சில பேர் இப்ப சாரப்பாம்பண்ண இப்போ ஒரு சில பேர்லாம் சொல்றாங்க, சினிமா தான் எனக்கு சோறு போட்டுச்சு.
உண்மைதான்.
என் குடும்பத்த வளர்த்துச்சு. இன்னைக்கு என் பேரன் பேத்திக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது கூட இந்த சினிமால உழைக்கிற காசுன்னு.
ஆமாம்.
ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சினிமாவால நான் ரோட்டுக்கு வந்துட்டேன். எங்களுக்கு வந்து உதவி இல்ல, சரியான வருமானம் இல்ல, வாய்ப்புகள் பறிக்கப்படுது அப்படின்றாங்க. உங்களோட அனுபவங்கள் என்ன?
அது அவங்களுடைய இயலாமை, நான் சொல்லுவேன் அவங்களுடைய இயலாமை.
ம்.
அம்மா இன்னைக்கு வரையும் உங்க சுப்புராஜ் சொன்ன மாதிரி தான் நானும் சொல்கிறேன். ஒரு பைசா எனக்கு அதர் வருமானம் கிடையாது.
ம்.
இந்த நாள் வரையும் சினிமா சாப்பாடு தான். சினிமா நான் வந்து படிக்கலை, வெறும் 5ஆம் கிளாஸ் தான் படித்தேன்.
அதனால் என் பசங்களுக்கு வந்து இன்ன வரையும் இங்கிலீஷில் பேச முடியலன்னு நிறைய இன்ன வரையும் வேதங்க அந்த ஆதங்கம் இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. அதனால் பையங்களை வந்து இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சேன் ரெண்டு பேரையுமே.
எப்படி ஃபீஸ் எல்லாம் கட்டுனீங்க?
அது போராட்டம் தான், போராட்டம் தான். இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சேன். பெரிய ஸ்கூல்லனாலும் நார்மலாக இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சேன். அப்புறம் பிகாம் படிக்க வச்சேன். அப்புறம் எம்பிஏ படிக்க வச்சேன் சின்ன பையனை. பெரிய பையனை வந்து டிப்ளமோ படிக்க வச்சேன். அப்புறம் பிபிஏ படிக்க வச்சேன். ரெண்டு பேரும் ரெண்டு டிகிரி வாங்கி கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் படிக்கலைன்ற ஒரு எனக்கு அந்த வேதனை இன்ன வரையும் இருக்குது.
ம்.
இப்போ ஒரு இங்கிலீஷில் ரெண்டு வார்த்தை படிக்க தெரியாது, பேச தெரியாது. அந்த வேதனை இருக்கனால பசங்களை நல்லா படிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அது சினிமா தான் வரும். இதுக்கிடையில் நான் என்னுடைய ஃபேமிலிக்கும் குறை இல்லாமல், அதாவது ரொம்ப என்னால் செய்ய முடியலனாலும் குறை இல்லாமல் இன்ன வரையும் போக்குவரத்தோடு தான் எல்லாரும் கூட தொடர்பு கூட வந்துட்டு இருக்கேன்.
ம்.
எங்கள் குடும்பத்தில் யாரையும் வெறுக்கலை. நான் சினிமாவில் தான் யாரையும் வெறுக்கலை, எல்லாரும் கூட தொடர்பில் இருக்கேன். அது காரணம் இந்த சினிமா தான். ஆனால் சினிமாவை நேசித்தா கண்டிப்பாக அவங்கள கைவிடாது.